ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி முட்டைக்கோஸில் சட்னி பண்ணலாம். அதுக்கு நான் சின்ன முட்டைக்கோஸை இப்படி பொடிசாக கட் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, தொலியுள்ள பருப்பு தொலி இல்லாத பருப்பு எதுனாலும் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் தொலியுள்ள பருப்பு போட்டிருக்கேன். 1/4 ஸ்பூன் ஜீரகம். இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிடுவோம். நல்லா ஓரளவு வதங்கவும் ஒரு பல்லாரி, இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவு வதங்கவும் வெள்ளைப்பூடு ஒரு 3 துண்டு, கொஞ்சமாக இஞ்சி, புளி கொஞ்சமாக போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். ஓரளவு வதங்கவும் காரத்துக்கு வத்தல், தேங்காய் சீல் கொஞ்சம், இதை நல்லா வதக்கி விட்டு இப்போது நறுக்கி வச்ச இந்த முட்டைக்கோஸை உள்ளே போட்டுடலாம். முட்டைக்கோஸ் எல்லாம் உள்ளே போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மிலே வச்சு வேக வச்சிடலாம். இப்போ நல்லா 5 நிமிஷம் வச்சு நல்லா வெந்துருச்சு. ஆற வச்சு மிக்சியில் அடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அதுக்கு தாளிப்பு போட்டுடலாம். தாளி போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.